நாங்கள் வந்து சிதம்பர தரிசனத்துக்கு வந்தோம். காலையில் நாங்கள் சிதம்பர தரிசனத்துக்கு வந்தோம். திருச்சிற்றம்பலம் மேடையில் ஏறி தேவாரம் திருவாசகம் சிவபுராணம் பாடுவதற்கான உரிமை இருக்குது. இந்த தீட்சிதர்களால் இந்த உரிமை வந்து மறுக்கப்பட்டு தற்போது வரை நம்மளுடைய காவல்துறை அனுமதி பெற்று அவங்க எங்களுக்கு வழங்கிய அந்த குறித்த நேரத்தில் தான் நாங்கள் இங்கே பாட வந்தோம். அப்படி காவல்துறை உதவியோடு நாங்கள் வந்து போய் பாட போகும்போது கூட மிகவும் அராஜகத்தோட அடக்குமுறையோட தேவையற்ற முறையில் வழிபாடு செய்வதற்கு தடையை ஏற்படுத்தும் வகையில் நாங்கள் ஏதோ அந்நிய நாட்டிலேருந்து இங்கே வந்து ஆக்கிரமிக்க வந்த மாதிரி அந்நிய நாட்டிலேருந்து அந்நியர்களாக வந்து அவங்க ஆக்கிரமிச்சுக்கிட்டு அந்நிய மொழியோடு ஆக்கிரமிச்சுக்கிட்டு தமிழில் பாடுறதுக்கு சிவனுக்கே உகந்த தேவார திருவாசக பாடலை பாடுற அடியார்களை துரத்தக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த திருச்சிற்றம்பல மேடையில் நிகழ்த்தக்கூடிய தீட்சிதர்களோட தொல்லை இருக்குது. தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக இந்த இடத்துல நாங்கள் ஏற்கனவே வழிபாடு கூட நடத்த விடாத அளவுக்கு பண்ணி வச்சுருந்தாங்க. அதனால் இந்த இடத்துல போராட்டம் நடத்தி நடத்தி தான் அந்த தடையை உடைச்சி தான் நாங்கள் வந்து எல்லோரும் வழிபடலான்ற ஒரு நிலைக்கு திருச்சிற்றம்பல மேடையில் எல்லோரும் போய் வழிபடலான்ற நிலைக்கு அரசும் உத்தரவு பிறப்பித்துள்ளது. அப்படி இருந்தும் கூட இந்த இடத்துல வந்து ஏதோ அவங்க வீட்டு கோயில், அவங்க வீட்டு சொத்துக்குள்ளே இருக்கிற கோயிலுக்குள்ளே போன மாதிரி வர தமிழர்கள் அத்தனை பேர்த்தையுமே தீண்டாமை கூறி ஒவ்வொரு எங்களுக்கே இந்த நிலைமைனா சாதாரண மக்கள் அந்த இடத்துல போய் வழிபட முடியுமா? நாங்கள் ஒரு கோயில் குடமுழுக்கு நடத்திட்டு வந்துட்டு இருக்கிறோம், பயிற்சி கொடுத்துட்டு இருக்கிறோம், தமிழ் வேத ஆகம முறைப்படி தமிழர்களோட குருபீடத்து முறைப்படி பண்ணிகிட்டு இருக்கிறோம். மன்னர்கள் காலத்துலேருந்து இதை கட்டின சோழ பேரரசோட குருதேவர் தஞ்சை கருவூர் வழியில் பண்ணிகிட்டு இருக்கிறோம். எங்களுக்கே உள்ள அனுமதி இல்லைன்னா சாதாரண மக்கள் உங்களை மாதிரி மக்கள் போய் அந்த இடத்துல நின்னு வழிபட முடியுமா? அப்போ இது வந்து உடனடியாக அரசு வந்து இதை வந்து தன்னோட மற்ற எல்லா கோயிலை போல் தன்னோட கட்டுப்பாட்டில் கொண்டுட்டு வரட்டும். அதுக்கே அரசு வந்து முன்னுரிமை கொடுக்கறதில்ல இந்த இடத்துல. அதை வந்து நாங்கள் வந்து இதில் எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு ஊடகவியலாளர்களுக்கு தெரியுங்க என்ன நடக்குது, எல்லாருக்குமே தெரியும். இது எல்லோரும் நமக்கான கோயில், மன்னர்கள் காலத்திலிருந்து கட்டப்பட்ட கோயில், நமக்கான கோயில், நம்ம எல்லோரும் அதில் வழிபடுவதற்குரிய உரிமையே அரசு வந்து இந்து சமய அறநிலையத்துறை சார்பாக முழுமையாக அந்த கோயில் கண்ட்ரோலை எடுத்துக்கிட்டு வழங்கணுங்கிறது நாங்கள் வந்து சத்தியபாமா அறக்கட்டளை சார்பாகவும் தெய்வத்தமிழ் பேரவை சார்பாகவும் கோரிக்கை வச்சு நாங்கள் வந்து இதை வந்து வெளிப்படுத்துகிறோம். இன்றைக்கி நாங்கள் வந்தது வந்து வள்ளலார் பணியகத்தில் பன்னாட்டு பன்னோக்கு மையம் அரசு நிறுவுவதற்கான வேலைகளை செஞ்சுட்டு தொடர்ந்து தெய்வத்தமிழ் பேரவை சார்பாக அந்த இடத்துல வந்து வழிபாட்டிடத்தை சிதைக்காதீங்க, இந்த மாதிரி வந்து நாளைக்கு நம்ம இடத்த விட்டுட்டு தீட்சிதர்களுக்கு விட்டுட்டு நம்ம படுற மாதிரி அங்கேயும் பன்னாட்டு பன்னோக்கு மையத்தை யாருக்கோ எழுதி கொடுத்துட்டு அந்த இடத்துல கட்டடம் கட்டுவதற்கு அனுமதி கொடுத்துட்டு வள்ளலார் இடத்துக்கு நமக்கு நாளைக்கு இந்த நிலைமை வேண்டான்னு கண்டன ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு இருக்குது. அதை தடுக்க கோரி அதை இன்னைக்கு வந்து அனுமதி கொடுக்கல அரசு வந்து. அவங்க வந்து அந்நியர்களுக்கு வித்துட்டு இடத்த வித்துட்டு எல்லாமே கட்டட பணியை நடத்திட்டு இருக்கிறாங்க.
இதே நிலைமை தான் நாளைக்கு அந்த இடத்துல விட்டுட்டா வள்ளலார் வந்து இந்த இடத்துல மேடை ஏறி பாட முடியாத கொடுமை அந்த அனுபவிச்சதுனால மட்டுமே தான் அந்த இடத்துல வந்து பார்வதிபுரம் மக்கள் வந்து அந்த இடத்துல நிலத்தை கொடுத்து வள்ளலாருக்காக எல்லோரும் சமத்துவமாக சாதிய பாகுபாடு இல்லாமல் வழிபடலாம் என்ற நிலையை உருவாக்கி வச்சிருக்கிறாரு. அந்த இடத்துல வந்து பன்னாட்டு பன்னோக்கு மையம், ஆராய்ச்சி மையம் அரசு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய மாற்று இடங்கள்ல, அரசுக்குரிய இடங்கள்ல கட்டலாம், அதுக்கு நாங்கள் தடை கூறலை, கண்டனம் தெரிவிக்கல. ஆனால் வள்ளலாரோட அந்த எல்லைக்குட்பட்டு கட்டும்போது நாளைக்கு அவங்க யாரு என்ன பத்திரத்தை கொடுத்து என்ன மாதிரி கையொப்பமிட்டு இந்த அரசு வந்து விற்பனை செஞ்சிருக்கா, அங்கே வெளியில மத்திய மாநில அரசுகிட்ட பணத்தை வாங்கி கட்டுதா, இன்னைக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்திட்டு போயிடுவாங்க, நாளைக்கு ஏற்கனவே ஆண்ட அரசு ஒப்புதல் கொடுத்துருக்குது அதனால தான் அங்கே நடத்துறோம்னு சொல்லிட்டு ஆக்கிரமிச்சுக்குவாங்க. இவங்களை போல ஆக்கிரமிச்சுக்கிட்டு நம்ம யாரும் அந்த இடத்துக்கும் சமத்துவமாக வழிபாடு செய்ய போகிறதுக்கு முடியாத ஒரு நிலை உருவாகும். அதனால அதுக்குரிய கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு இன்னைக்கு வந்து அதுக்கு வந்து அரசு வந்து அனுமதி கொடுக்கல. ஆங்காங்கே இருக்கக்கூடிய நாம் தமிழர் வீரத்தமிழர் பேரவையினுடைய வழிபாட்டு இயக்கத்தினர்களை கைது பண்ணி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கைது பண்ற காவல்துறையை வச்சு அடக்குமுறையை வச்சு கைது பண்ற அந்த ஒரு நிகழ்வை வந்து வன்மையா நான் கண்டிக்கிறேன். ஏன்னா ஒரு இடத்த இழந்த பிறகு இன்னைக்கு அனுபவிக்கிற இந்த இடத்துல எல்லாருக்குமே தெரியுது நம்மளோட மண்ணு நம்மளோட இடம். மீண்டும் அந்த இடத்தையும் இழக்கக்கூடாது. இழக்கிறதுக்கு நம்மளெல்லாம் நம்ம மண்ணையும் நம்மளையும் சேர்த்து விற்று நம்மளுக்கு நம்மளே அடக்குமுறையை ஏவி விட்டு செயல்படக்கூடிய தமிழக அரசை வந்து வன்மையாக கண்டிக்கிறேன். அந்த இடத்த நீங்கள் அவசரப்பட்டு கட்டாதீங்க, இந்த இடத்த மீட்டு காட்டுங்க. பலமுறை நாங்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்கிறோம், இழந்ததை மீட்டு காட்டுங்க, நம்ம மண்ணுக்குரிய அரசாக இருந்தா அப்படின்றத நான் வந்து வன்மையாக கண்டித்து அரசையே கண்டித்து நான் அதை தெரிவிச்சுக்கிறேன். பன்னாட்டு மையம் அந்த இடத்துல கட்டக்கூடாது.